வணக்கம் நண்பர்களே, இன்னும் மூணு நாள் தான் இருக்கு. டிக்கெட் புக்கிங் கூட தொடங்க முடியல. கைக்கு வராத சான்றிதழ், கோட்டை நாடும் Jananayagan டீம், ரிலீஸில் புதிய சிக்கல் என்னங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நடிகர் விஜய் அவர்கள் நடித்து ஹெச் வினோத் இயக்கத்தில் உருவாகியுள்ள Jananayagan திரைப்படம் வெளியாவதுல தொடர்ந்து முட்டுக்கட்டைகள் நீடித்து வந்துட்டு இருக்குன்னு தான் சொல்றாங்க. தணிக்கை சான்றிதழ் CensorCertificate கிடைப்பதில் ஏற்பட்டுள்ள காலதாமதம் காரணமாக படக்குழுவினர் நீதிமன்றத்தை நாட திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதி Jananayagan திரைப்படம் உலகம் முழுவதும் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்காக கடந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி படம் தணிக்கை குழுவிற்கு C B F C அனுப்பப்பட்டது. படத்தை பார்த்த தணிக்கை குழுவினர் சில காட்சிகள் மற்றும் வசனங்களை நீக்க பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க. அந்த மாற்றங்களை செய்து மீண்டும் சமர்ப்பித்த பின்னரும் இதுவரை படத்திற்கு சான்றிதழ் வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. படம் வெளியாக இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில தணிக்கை சான்றிதழ் கிடைப்பதில் ஏற்பட்டுள்ள இந்த தாமதம் படக்குழுவினரிடையே பெரும் கவலை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால சட்ட ரீதியாக இந்த சிக்கலை எதிர்கொள்ளவும் நீதிமன்றத்தை நாடி தீர்வு காணவும் பட தயாரிப்பு நிறுவனம் ஆலோசித்து வருவதாக தெரிந்து தெரியுது. தணிக்கை சான்றிதழ் முறைப்படி கையில் கிடைத்த பின்னர் தான் திரையரங்குகள்ல வந்து டிக்கெட் முன்பதிவு தொடங்க முடியும் என்பது விதியாகும். தற்போது நிலவும் இழுபறியால தமிழகத்தின் பெரும்பாலான திரையரங்குகள்ல முன்பதிவு தொடங்கப்படாம இருக்கு. இது விநியோகஸ்தர்கள் மற்றும் ரசிகர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கிடையே தமிழக வெற்றி கழகத்தின் இணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் அவர்கள் இந்த விவகாரம் குறித்து கடுமையாக விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறார். விஜய் அரசியல் கட்சி தொடங்கி தீவிரமாக செயல்பட்டு வருவதால் அரசியல் உள்நோக்கத்தோடு படத்திற்கு சான்றிதழ் வழங்க வழங்கறதுக்கு தடை ஏற்பட்டப்படுவதாக அவர் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார். முன்னதாக படத்தோடைய பாடல்கள் மற்றும் ட்ரெய்லர்கள் பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில திட்டமிட்டபடி ஜனவரி ஒன்பதாம் தேதி படம் வெளியாகுமா என்பது விரைவில் தெரிந்துவிடும். Jananayagan படத்திற்கு யூஏ சான்றிதழ். படத்தின் மொத்த நீளம் இவ்வளவா? விஜய் ரசிகர்களுக்கு குஷிதான். விஜயின் Jananayagan படத்திற்கு தணிக்கை குழு யூஏ சான்றிதழ் வழங்கியுள்ளது. Jananayagan படத்தின் மொத்த நீளம் மூணு மணி நேரம் மூணு நிமிஷங்களா நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. Jananayagan படத்திற்கு சென்சார் வழங்கவில்லை என குற்றச்சாட்டு வழங்கப்பட்டிருக்கு. இதனால படம் சொன்னபடி சரியான தேதி ரிலீஸ் ஆகுமா என சந்தேகிக்கப்படுது. இந்த நிலையில Jananayagan படத்திற்கு யூஏ சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கு. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் தான் Jananayagan. இந்த திரைப்படம் வரும் ஒன்பதாம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக உள்ளது. படத்தோட ட்ரெய்லர் வந்து வெளியாகி பெரும் வரவேற்பு பெற்றிருந்த நிலையில தற்போது தணிக்கை குழுவும் யூஏ சான்றிதழ் வழங்கியிருக்கிறாங்க. Jananayagan திரைப்படம் சதுரங்க வேட்டை இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கத்துல Jananayagan திரைப்படம் உருவாகி இருக்கு. நடிகர் விஜயுடன் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு அண்ட் பாபி தியோல், பிரகாஷ் ராஜ், நரேன் உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்கிறாங்க. படத்திற்கு அனிருத் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. கேவிஎன் நிறுவனம் தயாரித்த இந்த படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி திரைக்கு வர உள்ளது. தற்போது வரை படத்தின் நாலு பாடல்கள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. தொடர்ந்து இசை வெளியீட்டு விழாவும் மலேசியாவில் பிரம்மாண்டமாக நடந்தது. பின்னர் சனிக்கிழமை Jananayagan ட்ரெய்லர் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றது.
யூஏ சான்றிதழ் ரன் டைம். எனினும் படத்திற்கு சென்சார் சான்றிதழ் கிடைக்காமல் இருந்தது. ஜனநாயகன் படம் வெளியாவதில் தொடர்ந்து சிக்கல் நீடிப்பதா சொல்லப்படுது. படத்தின் சென்சார் சான்றிதழ் இன்னும் கிடைக்காத நிலையில அதனை தமிழகத்தில் உள்ள திரையரங்குகளில் வெளியிடுவது சிக்கலை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. சென்சார் சான்றிதழ் கிடைத்தால்தான் படத்தை இருந்து திரையிட முடியும் என்பதாலும் இதனால் தியேட்டர்களில் முன்பதிவு செய்ய முடியாத நிலையும் இருந்து வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் தற்போது ஜனநாயகன் படத்திற்கு சென்சார் சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இதில் குடும்பங்கள் பார்க்கும் வகையில யூஏ சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் படத்தோட நீளம் என்று பார்க்கும்போது மூணு மணி நேரம் மூணு நிமிஷங்கள் என நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஒன்பதாம் தேதி ரிலீஸ். இதனால் விஜயின் விஜயை மூணு மணி நேரம் திரையில் பார்க்கலாம் என விஜய் ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. மேலும் படம் திட்டமிட்டபடி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆவதில் இனி எந்த ஒரு சிக்கலும் இருக்காது என்பதில் ரசிகர்கள் குஷி அடைந்துள்ளாங்க. முன்னதாக தாவேக்கினர் இந்த விவகாரம் குறித்து செங்கோட்டையன், சி டி ஆர் நிர்மல்குமார் உள்பட பலரும் குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. டி வி கே ரமேஷ் குற்றச்சாட்டு. தமிழக வெற்றிக் கழகத்தின் ஊடக மற்றும் செய்தி தொடர்பு அணி ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் கூறுகையில், பராசக்தி படத்திற்கு ஒரு நீதி, ஜனநாயகன் படத்திற்கு ஒரு நீதியா? இதுதான் உங்கள் சமத்துவ சமூக நீதியா? ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தணிக்கை குழு சி எஃப் சி சான்றிதழ் சி பி எஃப் சி சான்றிதழ் வழங்காமல் வழங்காமல் வேண்டுமென்றே காலதாமதம் செய்து வருவதை கண்டிக்கிறேன். இதற்கு பெயர்தான் ஒன்றிய மாநில அரசின் மறைமுக கூட்டணி. ஒரு படத்தின் அனைத்து வேலைகளையும் முடித்து கடந்த மாதமே முறைப்படி சமர்ப்பித்த பின்னரும் இன்றளவும் தணிக்கை சான்றிதழ் வழங்கப்படவில்லை. இதுதான் உங்கள் ஜனநாயகமா? திரைத்துறை என்பது வெறும் பொழுதுபோக்கு களம் மட்டுமல்ல, அது ஒரு சாமானிய மக்களின் வலிகளை உரக்க சொல்லும் ஒரு சக்தி வாய்ந்த ஊடகம். ஒரு படைப்பாளி தனது கருத்தை சுதந்திரமாக சொல்லும் உரிமையை இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ளது. அரசியல் கருத்து முரண்பாடுகள் இருப்பின் அதை மக்கள் மன்றத்தில் முடிவுக்கு விட வேண்டும். தவிர அதிகாரத்தை கொண்டு ஒரு படைப்பை முடக்குவது ஜனநாயக படுகொலையாகும். பல நூறு குடும்பங்களுடைய உழைப்பு. ஒரு திரைப்படம் உருவாவதற்கு பின்னால் தயாரிப்பாளர், இயக்குனர் மட்டுமின்றி நூற்றுக்கணக்கான தொழிலாளர்களின் உழைப்பும் கோடிக்கணக்கான முதலீடும் உள்ளது. அனைத்து வேலைகளையும் சட்டப்படி நிறைவு செய்தும் சென்சார் சான்றிதழ் வழங்காமல் இழுத்தடிப்பது பல நூறு குடும்பங்களின் உழைப்பை நசுக்குவதற்கு சமமாகும். தமிழகத்தில் ஆளுங்கட்சி ஆதரவு படங்களுக்கு எதிராக படங்களுக்கு எளிதாக சான்றிதழ் கிடைத்துவிடுது. ஆனால் ஜனநாயகன் போன்ற படங்களுக்கு முட்டுக்கட்டை போடுவது ஏன் என்ற கேள்வி எழுகிறது. எதற்கு இந்த அரசியல் ஓரவஞ்சனை? தணிக்கை குழு எவ்வித அரசியல் அழுத்தங்களுக்கும் இடம் கொடுக்காமல் உடனடியாக சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you thank you for வாட்சிங் my channel.